ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பஞ்சு போன்ற சாஃப்டான கேக் செய்வதற்கான டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். டிப்ஸ் என்னன்னா, கேக் செய்வதற்கு அளவு ரொம்ப முக்கியங்க. எப்போதும் சரியான அளவிடும் கப்புகளை பயன்படுத்தணுங்க. மைதாவை அழுத்தி அளக்கக்கூடாதுங்க. தளர்வாக அளப்பது ரொம்ப அவசியங்க. முட்டை, வெண்ணெய், பால் போன்றவற்றை ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து உடனே பயன்படுத்தக்கூடாதுங்க. கேக் செய்வதற்கு 1 மணி நேரத்துக்கு முன்பே இவற்றை வெளியே எடுத்து வைக்க வேண்டியது அவசியங்க. இவை அரை வெப்பநிலையில் இருந்தால் தான் கேக் ரொம்ப சாஃப்டாக வருங்க. டிப்ஸ் என்னன்னா, மைதா, பேக்கிங் பவுடர் மற்றும் பேக்கிங் சோடாவை ஒன்றாக சேர்த்து 2 அல்லது 3 முறை சலிக்கணுங்க. இதனால மாவுல காற்று இடைவெளி உருவாகி கேக்கு பஞ்சு போல வர்றதுக்கு உதவி செய்யுங்க. ஈரமான பொருட்களான முட்டை, பால், எண்ணெய் போன்றவற்றை மைதா கலவையுடன் சேர்த்த பிறகு வேகமாகவோ அல்லது ரொம்ப நேரமோ கலக்கக்கூடாதுங்க. பொதுவாக ஒரே திசையில மெதுவாக கட் அண்ட் ஃபோல்ட் முறையில் கலக்க வேணுங்க. அதிகமாக கலக்குனா கேக் ரொம்ப கடினமாகிறதுக்கும் வாய்ப்பு உண்டுங்க. அடுத்த டிப்ஸ் என்ன, முட்டையும் சர்க்கரையும் எவ்வளவுக்கு எவ்வளவு நன்றாக அடிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு கேக் ரொம்ப சாஃப்டாக வருங்க. நிறம் மாறி க்ரீம் போல வரும் வர பீட்ரால அடிக்கிறது ரொம்ப அவசியங்க. எண்ணெய்க்கு பதிலாக ரீஃபைண்ட் ஆயிலோ அல்லது வாசனை இல்லாத எண்ணெயோ பயன்படுத்தினீங்கன்னா கேக் நீண்ட நேரம் ஈரப்பதத்துடனும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குங்க. கேக் மாவில் சிறிதளவு பால் அல்லது தயிர் சேர்ப்பது கேக்கை ரொம்ப சாஃப்டாக மாற்றுங்க. முட்டை சேர்க்காத கேக்குனா கண்டிப்பாக தயிர் சேர்ப்பது அவசியங்க. கடைசி டிப்ஸ் என்னன்னா, கேக் வைக்கிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்பே ஓவன் அல்லது குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணுறது ரொம்ப அவசியங்க. கேக் வேகும்போது அடிக்கடி ஓவன் அல்லது குக்கரை திறந்து பார்க்க கூடாதுங்க. இதனால வெப்பம் குறைந்து கேக் உப்பாமலும் போகலாம். கேக் வெந்தவுடன் உடனே பாத்திரத்திலிருந்து வெளியே எடுக்காதீங்க. சிறிது நேரம் ஆற விட்டு பின்னர் எடுத்தீங்கன்னா பஞ்சு போல சாஃப்டான கேக்கு கிடைக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.